Hi friends, welcome to Sana channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் என் என்னோடய வீட்டில் நான் மகாலட்சுமி பூஜை, வரலட்சுமி பூஜை எப்படி எந்த முறையில் செஞ்சேன் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக இல்லாமல் ரொம்ப ஷார்ட்டாக வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நான் என்ன பண்ணேன்னா, வியாழக்கிழமை அன்றைக்கி ஈவினிங் வீடெலாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீட்டாக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கலசத்து கலசம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ கலசத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பச்சரிசி, வாசனை பொருட்கள் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு காதோடை கருகமணி, வெற்றிலை பாக்கு, எலுமிச்சை பழம், சில்லறை காசுகள் இது எல்லாமே இது கூட ஆட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட ஜுவல் ஏதாவது தங்க ஜுவல், வெள்ளி வெள்ளி ஜுவல் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் போட்டுக்கோங்க, நல்லதுன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இது எல்லாத்தையும் போட்டுட்டு கழுத்தில் வந்து மஞ்சள் மஞ்சள் கிழங்கு வச்சு மஞ்சள் கயிறு நான் கட்டிட்டேன். கட்டிட்டு தேங்காயில் மஞ்சள் பூசிட்டு தேங்காயை குடத்து மேலே வச்சுட்டு கலசத்து மேலே வச்சுட்டு அதுக்கு மகாலட்சுமியோட ஃபேஸை வந்து அதில் வச்சு அஜ பூ நம்ம ப்ளவுஸ் பீட்டு வாங்கியிருந்தேன். ஸோ அதுக்குன்னு தனியாக ப்ளவுஸ் பீட்டு வாங்கியிருந்தேன். ஸோ அதையும் அது கூட வந்து நல்லா டெக்கரேஷன் பண்ணி நீட்டாக ஜுவல்லெல்லாம் போட்டு நல்லா அலங்காரம் பண்ணி வெளியில் கொண்டே வச்சு ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே பூஜை பண்ணி சந்தோஷமாக மகாலட்சுமி தாயே வாங்க எங்கள் வீட்டுக்குள்ளே, நிரந்தரமாக எங்கள் வீட்டில் இருங்கன்னு சொல்லிட்டு நான் உள்ளே அழைச்சிட்டு வந்து வச்சுட்டேன். அன்னைக்கு நைட்டு வா வாழைப்பழம், வெற்றிலை வெற்றிலை பாக்கு, அவல் வந்து நான் ரெடி பண்ணி வச்சு அன்றைக்கி நைட்டு நான் நெய்வேத்தியம் பண்ணிட்டேன். மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா ஏர்லியராகவே எழுந்திருச்சு அம்மன் மகாலட்சுமிக்கு வந்து நிறைய பூஜைகள்லாம் பண்ணி நூற்றி எட்டு மகாலட்சுமி போற்றி, குங்கும அர்ச்சனைகள், மலர் அர்ச்சனைகள், அர்ச்சதை அர்ச்சனைகள் இது எல்லாமே நான் பண்ணேங்க. பண்ணிவிட்டு சா அம்மனுக்கு வந்து மகாலட்சுமிக்கு வந்து நான் என்னென்ன வாங்கியிருந்தேன்னா, அவங்களுக்கு ஒரு க பட்டு புடவை நான் வந்து எடுத்திருந்தேன். அதுக்கு மேட்சாக ப்ளவுஸ் பிட்டு அண்ட் then வளையல், கண்ணாடி வளையல், பூ, மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு இது எல்லாமே வந்து நான் மகாலட்சுமிக்குன்னு எடுத்து வச்சுட்டேங்க. நான் வந்து ஒரு பதினஞ்சு பேர்கிட்ட நான் அழைச்சிருந்தேன். ஸோ அவங்களுக்கு வந்து மஞ்சள் கயிறு, மங் குங்குமம் குங்குமம் வந்து நம்ம நார்மலாக ஒரு பாக்ஸில் வாங்கி கொடுக்குறோம் இல்லையா, அது மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, அது சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்குறது வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் என்ன பண்ணேன்னா தாழம்பு குங்குமம் வாங்கி இந்த மாதிரி நான் பேக் பண்ணி நான் எடுத்து வச்சுருந்தேன். கிழங்கு மஞ்சள் வாங்கி வச்சுருந்தேன். ஸோ இது கூட மஞ்சள் கயிறு, குங்குமம், கிழங்கு மஞ்சள், ப்ளவுஸ் பீட்டு, வளையல், மல்லிகைப்பூ இது எல்லாமே நம்ம வச்சு கொடுக்க போகிறோம். ஸோ ஒரு பதினஞ்சு பேருக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருந்தேங்க. வெற்றிலை பாக்கு நான் வெற்றிலை பாக்கெல்லாம் ரெடியாக எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். ஸோ இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம மகாலட்சுமிக்கு முன்னாடி வச்சிடணும். வச்சு நல்லபடியாக பூஜை பண்ணணும். ப்ளவுஸ் பீட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பேருக்கும் நல்லா காஸ்ட்லியான ப்ளவுஸ் பீட்டாகவே வாங்கியாச்சு. ஏன்னா நம்ம கொடுக்குறத அவங்க வியர் பண்ணணும். ஸோ நான் சரியில்லை பத்தலை அப்படின்ட்டு தூக்கி போட்டுறக்கூடாது. ஸோ அவங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காண்டி பரவாயில்ல அப்படின்ட்டு காஸ்ட்லியாகவே வாங்கியாச்சு. ஸோ மகாலட்சுமிக்கு முன்னாடி நிறையா பொருட்கள் நம்ம நம்மளோட வக வசதிக்கு ஏற்ற மாதிரி, நம்மளுடைய வசதிக்கு நம்மளோட தகுதிக்கு என்ன நம்ம வைக்க முடியுமோ அந்த மாதிரி பொருட்கள் நீங்கள் வச்சு தாராளமாக கும்பிட்டுக்கலாம், தப்பே கிடையாது. ஸோ என்னால் என்ன முடியுமோ அதை வச்சு நான் நல்லபடியாக அம்மா மகாலட்சுமிக்கு முன்னாடி நான் வந்து பண்ணிட்டேங்க. ஸோ நூற்றி எட்டு போற்றுகள் மலர்களால் பண்ணிவிட்டு சா நம்ம மகாலட்சுமி கிட்ட நம்மளால் முடிஞ்ச சில்லறை காசுகள், பணம் உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ அதை வந்து லக்ஷ்மிக்கு முன்னாடி நீங்கள் வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு ஐம்பது ரூபா நோட்டில் ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், ஜாதிக்காய் இது எல்லாமே நான் வச்சுருந்தேங்க. ஏன்னா செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால வச்சு நான் பூஜை பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு எங்கள் பாப்பாவுக்கு வந்து நான் நிறையா பூஜை செஞ்சு அவள் கை பை வாங்கிட்டேன். அப்புறம் நமக்கு வந்த எல்லாருக்குமே வந்து நான் வந்து பூ தாம்பூலப்பை கொடுத்தேங்க. கொடுத்துட்டு அவங்களுக்கு சாப்பாடு பிரேக் டின்னர் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அவங்க நல்லபடியாக நல்லபடியாக வயிறார சாப்பிட்டுட்டு மனதார வந்து என்னை வாழ்த்திட்டு போனாங்க. எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு, சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. ஸோ அன்றைக்கி ஈவினிங் எல்லோரும் போனதுக்கப்புறம் மகாலட்சுமிக்கு டிஷ்டி பட்டிருக்கும் இல்லையா, ஸோ மஞ்சள் கலந்த தண்ணியில் டிஷ்டி சுற்றி நான் வெளில கொண்டே ஊற்றிட்டு நான் பூஜையை நிறைவு செஞ்சுட்டேங்க. மறுநாள் காலையில் செவன் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே புனர் பூஜையை முடிக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த டயத்தில் ஃபேஸ் எல்லாம் நான் எடுத்து வச்சுட்டு ஜுவல் செட் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ப்ளவுஸ் பீட் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி நீட்டாக எல்லாத்தையும் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு ம அந்த கலசத்தையும் அந்த தேங்காயும் நான் அரிசி பாத்திரத்துக்குள்ளே வச்சுட்டேங்க. ஸோ மார்னிங் ஃபுல்லாக அந்த டயத்தில் மார்னிங் ஃபுல்லாக அதை வச்சுட்டு அந்த அரிசியை நம்ம வந்து ஏதாவது ஸ்வீட் செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தேங்காயை நம்ம ஏதாவது ஸ்வீட்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். Okay friends.